போற்றி. ஓம் ஆலாலமானவளே போற்றி. ஓம் ஆகாசத்தில் இருப்பவளே போற்றி. ஓம் பெருமிதமானவளே போற்றி. ஓம் சங்கீத ரசிகையே போற்றி. ஓம் கற்பனை அற்றவளே போற்றி. ஓம் முடிவே போற்றி. ஓம் பாபநாசினியே போற்றி. ஓம் பரமன் இடப்பாகம் இருப்பவளே போற்றி. ஓம் உமையே போற்றி. ஓம் லலிதாம்பிகாயே போற்றி. ஓம் அன்னையே சரணம் சரணம் போற்றி. ஓம் காரணகவ்யம் உனக்கிளையே போற்றி. ஓம் காமேஸ்வரன் கலைகள் உன் அருட்கடலிலே போற்றி. ஓம் இன்னும் தாடகம் காதிலே போற்றி. ஓம் உருவங்கள் எல்லாம் உன் விளையாட்டே போற்றி. ஓம் பிறப்பற்றவளே போற்றி. ஓம் சௌந்தரியமே போற்றி. ஓம் அறிவில் அறியா ஊன ஆற்றலே போற்றி. வேத வடிவே போற்றி. ஓம் முப்பாலுக்கு அப்பால் நின்றவளே போற்றி. ஓம் திரிபுரத்தில் இரு ஓம் தர்மத்தின் ஆதாரமே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் தனம் தானியம் தருபவளே போற்றி. ஓம் வேத ஒளியில் மகிழ்பவளே போற்றி. ஓம் உலகம் புகழ்வது முன்னாலே போற்றி. ஓம் உலகை கவனமாய் உண்பவளே போற்றி. ஓம் பரமே போற்றி. ஓம் விஷ்ணுமாயே போற்றி. ஓம் பிறப்பின் காரணமே போற்றி. ஓம் உலக படைப்பின் உற்பத்தி மூலமே போற்றி. ஓம் அசையாதவளே போற்றி. ஓம் தர்ம தலைவியே போற்றி. ஓம் சக்தி உமாதையில் இஷ்டம் உள்ளவளே போற்றி. ஓம் ஆனந்தவிளை அம்பிகையே போற்றி. ஓம் மலா அரசே சந்திரகாளியே போற்றி. ஓம் விந்து ஆசான வாகினியே போற்றி. ஓம் 36 தத்துவம் கலந்தவளே போற்றி. ஓம் ஆத்ம வித்யா போற்றி. ஓம் சிவதத்துவ கர்ப்பிணியே ஓம் சுந்தர சந்திரகியே போற்றி. ஓம் சிவபத்தினியே போற்றி. ஓம் சிருஷ்டி லயம் உன் இடத்திலே போற்றி. ஓம் ஆபத்ய வாரிணி தானே தானே போற்றி. ஓம் சந்தோஷியே போற்றி. ஓம் உதிக்கின்ற சூரிய நிறந்தவளே போற்றி. ஓம் உமையே போற்றி. ஓம் லலிதாம்பிகாம் கொதிக்கும் தேவியே போற்றி. ஓம் உன் செவிப்போர் பூத்த தாமரையே போற்றி. ஓம் காலத்தின் சூத்தாரியே போற்றி. ஓம் வீடு தருபவளே போற்றி. ஓம் வேறு தருபவளே போற்றி. ஓம் சகஸ்ர நாம பிரியே போற்றி. ஓம் கல்வி தருபவளே போற்றி. ஓம் செல்வம் தருபவளே போற்றி போற்றி. ஓம் மனதின் கடிவாளமே போற்றி. ஓம் பெருந்தன்மையானவளே போற்றி. ஓம் மகேஸ்வரி மங்களமே போற்றி. ஓம்.
உலகின் அன்னையே போற்றி. ஓம் உலகின் துணையே போற்றி. ஓம் அகன்ற கண்ணழகியே போற்றி. ஓம் மனோபலம் உள்ளவளே போற்றி. ஓம் வீர செல்வியே போற்றி. ஓம் தர்மசாலிங்க வினைவாசினியே போற்றி. ஓம் இந்திராணியே போற்றி. ஓம் தேவர் தலைவியே போற்றி. ஓம் பஞ்ச யோகங்களில் மகிழ்பவளே போற்றி. ஓம் பஞ்ச பிரதயங்களும் உன் மஞ்சமே போற்றி. ஓம் சதாசிவ பத்தினியே போற்றி. ஓம் பஞ்சபூத தலைவியே போற்றி. ஓம் கந்த மலரே. ஓம் பர்வத ராஜகுமாரி செல்வியே போற்றி. ஓம் அறம் வளர்த்த நாயகியே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் குணம் கடந்தவளே போற்றி. ஓம் சாந்த சொரூபிணியே போற்றி. ஓம் பந்தூக மலர் ஒளியே போற்றி. ஓம் பாலாம்பிகாயே போற்றி. ஓம் பஞ்சத்வம் உன் விடையே போற்றி. ஓம் சுமங்கல்யே போற்றி. ஓம் பேரானந்த படல் அழியாததே போற்றி. ஓம் அலங்கார ரூபிணியே போற்றி. ஓம் சுமங்கலி பூஜையில் மனம் நிறைந்தவளே போற்றி. ஓம் இளமை அழகு உள்ளவளே போற்றி. ஓம் தூய மனத்தவளே போற்றி. ஓம் விந்து தர்ப்பணம் ஏற்பவளே போற்றி. ஓம் சூரிய அக்னி முத்திரை தலைவியே போற்றி. ஓம் அதன் தாயே போற்றி. ஓம் முக்குணமே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கர வாகினியே போற்றி. ஓம் புண்ணிய ரூபிணியே போற்றி. ஓம் அற்புத சரித்திரமே போற்றி. ஓம் வேண்டுவது தருபவளே போற்றி. ஓம் ஆழ்ந்த தியானம் உன்னை காட்டுமே போற்றி. ஓம் ஆறு உபாசனங்களை கடந்தவளே போற்றி. ஓம் தாயினும் சால பரிந்து வருபவளே போற்றி. ஓம் ஞான ஒளியேற்றும் தீபமே போற்றி. ஓம் சிறியோருமே போற்றி. ஓம் பெரியோரும் உனை அறிவாரே போற்றி. ஓம் உன் கட்டளை மீறுவார் யாரோ போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கரம் உன் இருப்பிடமே போற்றி. ஓம் ஸ்ரீமதியே போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் பரம மங்கள ரூபிணியே போற்றி. ஓம் சிவசக்தி ரூபிணியே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே போற்றி. ஓம் உலகை கடந்தவளே போற்றி. ஓம் உன்னதமானவளே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதா தேவி உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம் போற்றி போற்றி போற்றி.
120 வரணும். அதுக்கு உண்டான எல்லாரும் நல்லா பக்தியோட இருந்து, ஆமா, அடுத்த வருஷம் இந்த புக்கு எல்லாருக்கும் அடிச்சு தருவாங்க. எல்லாரும் இதே போல சொல்லணும். இந்த 995 போற்றிகள் நம்ம சொன்னா அவ்வளவு பலன் நம்மளுக்கு உண்டு. நிறைய ஒரு பேசிக்கிட்டு தான் இருக்கேன். குடும்ப கதையெல்லாம் கோயில தான் பேசுறீங்க. இந்த 2 மணி நேரம் ஒழுங்கா உட்கார்ந்து
ஓம் ஸ்ரீ
நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ சாசமர ரமாவாணி சஸ்யதசினி விதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தியை ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. மூணு தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
விஷயம் நம்ம என்ன செய்யணும்னா, வருஷத்துல ஒரு நாள் அம்மனுக்கு 1000 பேர் இதை சொன்னாலே நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். அதோட நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி, அவ்வளோதான். கடவுள் நம்ம கோயில் வந்து சாமி கும்பிட்றோம் போகிறோம், ஏதோ 2 நிமிஷம் உட்காந்து போயிடுறோம். இந்த புனிதமான இடத்துல உட்காந்து இந்த 1008 பேர் சொல்லும்போது நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இப்போ எல்லாத்துக்கும் முதுகு வலி இருக்குது பொதுவாக, ஏன்னா அம்மி அரைக்கிறதுலேருந்து எல்லாம் விட்டுட்டோம். அதனால் அடுத்த தடவை கொஞ்சம் பேர் மற்றவங்க, நான் இந்த தடவை சொன்னேன், யாருக்கெல்லாம் முதுகு வலிச்சுதோ அவங்களுக்கு சேர் போட்டுக்கலாம்
சேர்ல போடக்கூடாது.
என்று சொன்னேன்.
கோயில்ல வந்து
என்ன உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம என்ன செய்யலாம், நான் என்ன சொல்றேன்னா மனசுக்கு சந்தோஷமா என்ன செய்யணும், அதெல்லாம் அப்படி பார்த்தோம்னா என்ன செய்ய முடியாது, முதுகு வலியை தான் நினச்சிட்டு இருப்போம், அம்மனை பற்றி நினைக்க முடியாது.
கோயில்ல
ஒரு நிமிஷம் நீங்கள் எல்லாரும் மனசார வேண்டிக்கணும், ஏம்மா என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், எனக்கு அது வேணும் இது வேணும் எண்ணி மனசார வேண்டிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணணும். அதுக்கு பிறகு ஒரு 3 ஓம் சொல்லி நிறைவு பண்ணிடலாம். ஒரே செகண்ட் ஓம் சொல்லும்போது கூட, ஏன்னா நம்ம இந்து சமுதாயத்தை பற்றி நம்ம நினைக்க சொல்ல ரொம்ப கவலைப்பட வேண்டியது. ஒரு கிறிஸ்தவன் ஒழுங்கா சர்ச்சில் 2 மணி நேரம் உட்கார்ந்துருக்கான், ஒரு முஸ்லீம்
இந்துக்கள்லாம் உட்கார்றது கஷ்டப்படுறது.
அது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெகுலர்.
அவன் பரவாயில்ல, அதெல்லாம் இருக்கான். நாம என்ன செய்ய மாட்டேங்க அதெல்லாம் நம்ம. அதனால ஓங்காரம் சொல்லும் பொழுது ஓங்காரத்தில் 3 எழுத்து இருக்கு.
திருப்தியா பண்ணிக்கங்க.
அ உ ம, அகாரம் உகாரம் மகாரம். ஏன்னா ஓங்காரம் கூட நமக்கு சொல்ல தெரியல. அதனால் மெதுவாக இழுத்து இப்போ நான் ஒருக்கா சொல்கிறேன், ஒருக்கா சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தியானம் பண்ணி 3 ஓம் சொல்கிறோம். என்னாச்சா?
யாரு ஓம் அதிகமா இழுக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அ அ ஒரு மடங்கு, உ ஊ 2 மடங்கு, ம 3 மடங்கு.
ஓம் யார் அதிகமா இழுக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அ நாபி சக்கரா தொப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஊ நெஞ்சுக்குழி, ம இங்கே இருந்து. எல்லாம் சேர்ந்து நான் ஒருக்கா சொல்கிறேன், திருப்பி சொல்கிறோம். ஏன்னா நாம தினசரி இந்த ஓங்காரம் சொன்னால் ப்ரெஷர் குறையும். நான் செக் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையும் ஆஸ்பத்திரியில், விளங்குதா? அதனால் பிபி குறையும், நோய் குறையும். அதுக்காக தான் நம்ம மந்திர சொற்கள் எல்லாமே எல்லாம் சேர்ந்து முதல்ல ஆ சொல்லி பார்க்கணும். வெறுமனே ஆ அப்படி இருக்கக்கூடாது, இழுத்து வரணும். நான் ஒருக்கா சொல்கிறேன், திருப்பி சொல்கிறோம். ஆ. அடுத்த நெஞ்சுக்குள்ளது ஊ ஊ ஊ. அடுத்து தொண்டைக்குழியிலிருந்து ம ம. இந்த 3 எழுத்தையும் சேர்த்து ஆ ஒரு மடங்கு, ஊ 2 மடங்கு, ம 3 மடங்கு. ஒரே ஒரு தடவை சொல்லிட்டு தியானம் பண்ணிட்டு நம்ம 3 ஓம் சொல்கிறோம். இப்போ நான் ஒரு ஓம் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கணும். ஓ. எல்லா செல்வமும் கிடைக்கும். இந்த ஓங்காரம் சொன்னால் நமக்குள்ளே ஒரு வைப்ரேட் கிடைக்கும். சரி, எல்லாரும் கண்ணை மூடி நம்மளை அம்மாவை நினச்சிக்கிட்டு எனக்கு என்னென்ன குறைபாடு இது இருக்கு எல்லாம் வேண்டிக்கணும். கொஞ்ச நேரம் என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், என் பிள்ளை ஐபிஎஸ் ஆகணும், எனக்கு நிறைய பணம் கிடைக்கணும், எல்லாம் மனசார வேண்டிக்கிட்டு என்ன செய்யணும்? ஒரே செகண்ட் அப்படியே தியானம் பண்ணணும். கண்ண மூடி அப்படியே பெருவரலையும் அப்படி வச்சுக்கலாம், ரெண்டு கையும். இனி 3 ஓம் சொல்லலாம், எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். ஓ.
என்று சொல்லி நிறைவு மந்திரம். இந்து அனைவரும் சோதரர்கள்,
இந்து அனைவரும் சோதரர்கள்.
இந்து எவருமே தாழ்ந்தவராகார்,
இந்து அனைவருமே தாழ்ந்தவராவார்.
இந்துவை காப்பது என் விரதம்,
இந்துவை காப்பது என் விரதம்.
சரிசமானமே எனது மந்திரம்,
சரிசமமானமே எனது மந்திரம்.
உண்ணலும் உனதே உச்சையும் உனதே,
உண்ணலும் உனதே உச்சலும் உனதே.
உண்ணலும் உனதே உடல் உயிர் மனம் எல்லாம் உனதே,
உண்ணலும் உனதே உடல் மனம் எல்லாம் உனதே.
எண்ணலும் உனதே இச்சையும் உனதே,
எண்ணலும் உனதே இச்சையும் உனதே.
என் செயல் எல்லாம் உனதே,
என் செயல் எல்லாம் உனதே.
அம்மா என் செயல் எல்லாம் உனதே.
அம்மா என் செயல் எல்லாம் உனதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இனி வரிசையாக அப்படியே ஒரு லைனா என்ன செய்யணும், அப்படியே கொண்டு கொடுத்து தம்பி கொடுத்துட்டு அப்படியே முதல்ல உள்ள இதெல்லாம் எடுத்துக்கணும். கீழே இருக்கு அந்த பாத்திரம் அப்படியே அவங்க நடந்துகிட்டே இருக்கும். அவசரப்படாம நம்ம மற்றவங்க ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லிட்டே இருக்கலாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அப்படியே கொஞ்சம் வழினா.
வரணும்.
அங்க தள்ளி நின்னுக்கோ. இடிச்சு விட்றாது யாரையா.
பாப்பா, நீங்க நின்னு அம்மா வருவா. அம்மா நின்னுக்கா வருவா.
அப்பா.
நல்லா இருக்கியா? நேற்று வரல.
நேற்று இந்த கும்மி பாட்டு அடிச்சு ஆம்பளை அடிச்சு அடிச்சு என்ன இருக்கு?
என்ன எடுத்து வச்சுருக்கீங்களா? நம்ம இருந்துன்னா தாங்க போட்டுவிடலாம். எப்போ நடந்தது?
அது யார் வச்சாங்கன்னு தெரில.
நைட்டா? ஆ,
இல்லை எனக்கு.
எத்தனை மணிக்கு?
நேற்று நைட்டு.
ரொம்ப எல்லாத்தையும் கொடுத்தாச்சுல்ல?